கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு அழகான அடர்த்தியான காடு. அந்த காட்டில் எங்கேயும் பச்சை நிறமும் பசுமையும் இருந்துச்சு. ஆறுகளும் குளங்களும் நிறைஞ்சிருந்த அந்த காடு எப்போதுமே பசுமையாக தான் இருந்துச்சு. அந்த காட்டில் வறுமைக்கு இடமே இல்லை. அந்த காட்டுக்கு புதுசாக ஒரு அணில் வந்து சேர்ந்துச்சு. அந்த அணிலுக்கு அந்த காட்டில் எந்த ஒரு நண்பர்களும் இல்லை. புதுசாக வந்த அணில் நண்பர்களை தேடி அந்த காட்டில் அலைய ஆரம்பிச்சுது. அப்போ ஒரு மயில் அந்த அணிலை பார்த்து, நண்பா உன்னோட பேர் என்ன, நீ ரொம்ப புதுசாக இருக்கிறியே அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அணில், என்னோட பேரு கிக்கி அப்படின்னு சொல்லுச்சு பயத்தோட. மயில் சொல்லுச்சு, உனக்கு யாரும் நண்பர்கள் கிடையாதா அப்படின்னு கேட்டுச்சு. அணில் உடனே, எனக்கு யாரும் இங்கே நண்பர்கள் கிடையாது, நான் இப்போதான் இந்த காட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரி, இனிமே நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இந்த காட்டில் வள வழுவோம் அப்படின்னு சொல்லுச்சு மயில். உடனே அந்த அணிலும் மயிலும் நல்ல நண்பர்களா மாறினாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரோட கிளியும் சேர்ந்துக்கிருச்சு. இவங்க மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா அந்த காட்டுல வாழ்ந்து வந்தாங்க. இவங்க மூன்று பேரை போல நல்ல நண்பர்கள் அந்த காட்டிலேயே கிடையாது. எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க, உணவு ஒன்னாதான் சாப்பிடுவாங்க. அப்படி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அந்த காட்டுக்கு கரடி ஒண்ணு வந்துச்சு. கரடியை பார்த்த அணில் வேக வேகமா ஓடி போய் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக மரம் ஏற நினைச்சது. உடனே கால் தவறி ஒரு கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. இதை பார்த்த மயிலும் கிளியும் தன்னோட நண்பனை காப்பாத்தணும்னு நினைச்சாங்க. அணில், நண்பர்களே என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு பயத்தோட கத்துச்சு. உடனே மயில் தன்னோட நீண்ட தோகையான இதை அந்த கிணத்துக்குள்ள விட்டு அணிலை காப்பாத்துச்சு. கிளியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அணிலை எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்துறாங்க. உடனே அணில் கண்ணீர் கல கண்ணீரோட தன்னோட நண்பர்களுக்கு நன்றி சொல்லுச்சு. உங்களை போல நண்பர்கள் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். புதினா வந்து இந்த காட்டில் நீங்கள் என்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்கீங்க. உங்களை போல நல்ல நண்பர்கள் கிடைக்க நான் ரொம்பவும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே மயிலும் கிளியும், ஆபத்தில் உதவுறவன் தானே நண்பன், நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா வா அப்படின்னு சொல்லி அந்த காட்டில் மறுபடியும் சந்தோஷமா உல வந்தாங்க. ஆமாங்க, இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆபத்தில் உதவுவனே நல்ல நண்பன். நல்ல நண்பர்களை சம்பாதிச்சுக்கிறீங்க. இந்த கதையை கேட்கும்போது உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஞாபகம் வர்றாங்கல்ல, உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.